குறிப்பாக இலங்கையில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் வாய்வழி புற்றுநோய் தான் இந்த
குறிப்பாக ஆண்களுக்கு அதிகமாக இந்த காலகட்டத்தில் இந்த புற்றுநோய் அதிகமாக வருகிறது.
ஆண்களுக்கு என்று குறிப்பிட்டது.
குழந்தைகள் இலங்கையில பாதிக்கப்படுவதாகவும் மரண சம்பவங்களும் இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இலங்கையை பொறுத்தவரை சிறுவர்கள் என்று குறிப்பாக குறிப்பிட்டீர்கள்.
வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில ஒரு முக்கியமான அதிதியை அழைத்து வந்திருக்கிறோம். இலங்கையில் அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயத்தை பேசப்போகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் அழைத்து வந்திருக்கிறோம் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய தமிழ் ஊடக பேச்சாளர் வைத்தியர் Anfas Farook அவர்களை அழைத்து வந்திருக்கோம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகம், நீங்கள் எப்படி?
நல்லா இருக்கிறோம், சூப்பர். ரைட், முதலாவது கேள்வி உங்களிடம். இப்பொழுது இந்த வாய் வழி புற்றுநோய் பற்றி அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது இலங்கையில். இது எந்த வயதினரை அதிகமாக தாக்குகிறது? இந்த நோய் எதனால வருகிறது? இதை குணப்படுத்த முடியுமா என்பதை பற்றி ஒரு முழுமையான விளக்கம் தருவீர்களா?
அண்மையாக இந்த வாய்வழி புற்றுநோய் தொடர்பாக பேசப்படுகிறது. அதற்கு குறிப்பாக பிரதான காரணம் கடந்த ஜூலை 27ஆம் தேதி தலை மற்றும் கழுத்து பகுதி புற்றுநோய் தொடர்பான சர்வதேச தினமாக அனுஷ்டிக்கப்பட்டது. குறிப்பாக இலங்கையில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் வாய்வழி புற்றுநோய் தான் இந்த தலை மற்றும் கழுத்து பகுதியில் காணப்படுகின்ற புற்றுநோய்களில் பிரதானமாக காணப்படுகின்ற புற்றுநோய் இந்த வாய்வழி புற்றுநோய். அதிலும் குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஆண்களில் காணப்படுகின்ற புற்றுநோய்களில் மிக முதன்மையான புற்றுநோயாக கருதப்படுவது இந்த வாய்வழி புற்றுநோய். சுமார் 13% புற்றுநோய்களில் ஆண்களில் காணப்படுகின்ற புற்றுநோய்களில் இந்த வாய்வழி புற்றுநோய் தான் முதன்மையாக இருக்கின்ற விடயம். அதே போன்று பெண்களை எடுத்துக்கொண்டாலும் கிட்டத்தட்ட 8ஆம் இடத்தில் காணப்படுகின்ற புற்றுநோயாகத்தான் இந்த வாய்வழி புற்றுநோய் காணப்படுகின்றது. குறிப்பாக ஒரு வருடம் ஒன்றுக்கு பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு வருடத்தில் 3000க்கும் அதிகமான இந்த வாய்வழி புற்றுநோய்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இதில் பாரதூரமான விடயம், ஒரு நாளைக்கு 2 தொடக்கம் 3 அளவிலான மரணங்கள் கூட இந்த வாய்வழி புற்றுநோய் காரணமாக இடம்பெறுகின்றது. எனவே இந்த வாய்வழி புற்றுநோய் மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக நாங்கள் கதைக்க வேண்டும். இது எதனால் ஏற்படுகின்றது நீங்கள் கேட்டீர்கள். குறிப்பாக இந்த வாய்வழி புற்றுநோய் நாங்கள் சொல்கின்றோம், இதனால் கட்டாயம் மரணம் ஏற்படும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன் 2 தொடக்கம் 3 மரணங்கள் ஏற்படுகின்றது என்று. ஆனால் கட்டாயமாக மரணம் ஏற்படுகின்றதான்னு பார்த்தால் இது நாங்கள் சொல்கின்றோம் ப்ரீ கேன்சரஸ் ஸ்டேஜ் என்று ஒரு இருக்கின்றது. அதாவது cancer புற்றுநோய் ஏற்படுவதற்கு முன்னையான நிலையில் நாங்கள் இதனை கண்டுபிடித்து விட்டோம் என்று சொன்னால் இதனை முற்றுமுழுதாக குணப்படுத்தக்கூடியதான சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது. எனவே இது எவ்வாறான நபர்களுக்கு ஏற்படுகின்றது பார்த்தால் எங்களுடைய வாய் சுகாதாரத்தை பற்சுகாதாரத்தை முறையாக பேணாதவர்களில் இது ஏற்படுகின்றது. குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரை மலைநாட்டை எடுத்துக்கொண்டால், வடக்கை எடுத்துக்கொண்டால், ஈவன் நீங்கள் கொழும்பை எடுத்துக்கொண்டாலும் கூட வெற்றிலை பாவினை அதிகமாக காணப்படுகின்றது, புகையிலை பாவனை அதிகமாக காணப்படுகின்றது, அதே போன்று புகைத்தல் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான பழக்கம் உள்ளவர்கள் ஹை ரிஸ்க் கேட்டகரிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நோய் ஏற்படுவதற்கு சாத்தியம் வாய்ப்புகள் அதிகமாக உள்ள கூட்டத்தினராகத்தான் இந்த பாவனை உள்ளவர்கள் கருதப்படுகின்றார்கள். எனவே இவ்வாறானவர்களில் சில நோய் அறிகுறிகள் தென்படலாம். பலர் இது தொடர்பாக அலட்டிக் கொள்வதில்லை. வாயில் ஏதாவது கட்டிகள், வலி இல்லாத கட்டிகள் வருகின்ற சந்தர்ப்பங்களில், அல்லது இரத்த கசிவுகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில், அல்லது சிறு காயங்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் சுயமாகவே தங்களுக்கு தாங்கள் மருத்துவம் பார்க்கின்ற ஒரு நிலையை கூட நாங்கள் அவதானித்திருக்கின்றோம்.
குறிப்பாக இந்த கொப்பளங்கள், வாய்க்குள்ள கொப்பளங்கள் வருகின்ற பொழுது அலட்சியமாக இருப்பது.
வாய்க்குள் கொப்பளங்கள் வருகின்றது, இது சூட்டினால் வருகின்றது, இது மற்ற காரணங்களால் வருகின்றது என்று சொல்லி அலட்சியமாக இருந்து ஒரு லெட்டர் ஸ்டேஜில் எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சினை மூன்றாவது கட்டம் அல்லது நான்காவது கட்டத்தை தாண்டியதன் பின்னர் தான் இது தொடர்பாக அவதானம் எடுத்து வருகின்றார்கள். ஆரம்ப கட்டத்திலேயே இது தொடர்பாக ஒரு முறையான வைத்தியரை அணுகி உங்களை பரீட்சித்து பார்த்து கொண்டிருந்தால் இந்த பிரச்சினையை நேர காலத்துடனே தீர்த்து கொள்ளக்கூடியதான சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த வாய் புற்றுநோய்கள் குணமாக்கலாம் என்று சொன்னால் எக்ஸ்டென்சிவ் சர்ஜரி என்று சொல்வோம். அந்த புற்றுநோய் இருக்கின்ற பகுதியை முற்றுமுழுதாக சுற்றி இருக்கின்ற பகுதிகளை முழுமையாக சத்திர சிகிச்சை மூலமாக வெட்டி அகற்றக்கூடிய ஒரு சிகிச்சை மூலம்தான் இந்த புற்றுநோய்க்கான சிகிச்சை காணப்படுகின்றது. எனவே உங்களுடைய முகமாக இருக்க போகின்றது, வாயாக இருக்கின்றது. எனவே காஸ்மெட்டிக்கலி உங்களுடைய அழகு இதனால் பாதிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பம், ஒரு பெரும்பகுதி வாயில் வெட்டி அகற்றப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த காஸ்மெட்டிக் பிரச்சனை காரணமாக நேர காலத்துடனேயே நீங்கள் இதனை இனங்கண்டு இதற்கான தீர்வுகளை பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு இதனை குணப்படுத்தக்கூடியதாக இருக்கும். சுமார் ஒரு வருடத்துக்கு 6000க்கும் மேற்பட்ட ப்ரீ கேன்சரஸ் ஸ்டேஜஸ் எங்களுக்கு பதிவாகின்றது. எனவே இந்த 6000ல் 3000 தான் இந்த புற்றுநோய்களாக இனங்காணப்படுகின்றது. எனவே மற்ற 3000 புற்றுநோய்களை நாங்கள் சிகிச்சைகள் மூலமாக இந்த ப்ரீகேன்சரஸ் ஸ்டேஜிலேயே புற்றுநோய் வருவதற்கு முன்னமே இதனை தடுத்துக் கொள்வதற்கான சிகிச்சைகள் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே மக்களாகிய நீங்கள் இது தொடர்பாக தெளிவாக இருக்க வேண்டும். முதலாவது இந்த புற்றுநோயை ஏற்படுத்துகின்ற நோய்க்காரணிகள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். இந்த வெற்றிலை பாவனை, அதாவது பாக்கு, அதே போன்று புகையிலை, அதே போன்று புகைத்தல், இவற்றை நீங்கள் தவிர்க்க வேண்டும் கட்டாயம். அதே போன்று நோய் அறிகுறிகள், ஒரு சிறிய அளவு நோய் அறிகுறி தென்படுகின்ற சந்தர்ப்பங்களில், குறிப்பாக ஒரு வலி இல்லாத கட்டியாக இருக்கலாம், அல்லது சிறு கொப்பளங்கள், இரத்த கசிவுகள், நாக்கில் புண்கள், அல்லது வாயில் பற்கள் அதிக அருகாமையில் காணப்படுகின்ற கொப்பளங்கள் புண்களாக இருக்கலாம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் உங்களுடைய வைத்தியரை அணுகி, முறையான வைத்தியரை அணுகி, அல்லது பல் வைத்தியர் ஒருவரையாவது அணுகி இந்த உங்களுடைய வாயை பரீட்சித்து பார்க்கின்ற சந்தர்ப்பங்களில் இது ப்ரீ கேன்சரஸ் ஸ்டேஜாக இருந்தால் உங்களுக்கு இதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே நேர காலத்துடன் நீங்கள் செயற்படுங்கள். இதில் தவிர்ந்து கொள்ள வேண்டிய விடயத்தை தவிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு இந்த முதன்மையான, குறிப்பாக ஆண்களில் பிரதானமாக காணப்படுகின்ற இந்த புற்றுநோயிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
ஆண்களுக்கு அதிகமாக இந்த புற்றுநோய் தாக்குது என்று நீங்க சொல்லியிருந்தீங்க. அது ஏன் குறிப்பாக ஆண்களுக்கு அதிகமாக இந்த காலகட்டத்தில் இந்த புற்றுநோய் அதிகமாக வருகிறது?
ஆண்களுக்கு என்று குறிப்பிட்டது ஆண்களில் புற்றுநோய்கள் ஏற்படுகின்றது. ஆண்களில் வாய் புற்றுநோய் காணப்படுகின்றது, அதே போன்று இரைப்பை புற்றுநோய்கள் காணப்படுகின்றது, நுரையீரல் புற்றுநோய்கள் காணப்படுகின்றது. பல்வேறு புற்றுநோய்கள் ஆண்களில் காணப்பட்டாலும் ஆண்களில் காணப்படுகின்ற புற்றுநோய்களில் முதன்மையான புற்றுநோயாகத்தான் இந்த வாய் புற்றுநோய் காணப்படுகின்றது. இதற்கு ஒரு காரணம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். இதில் காணப்படுகின்ற ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், புகையிலை பாவனை, அதே போன்று வெற்றிலை பாக்கு புகைத்தல். பிரதானமாக ஆண்களும் பெண்களையும் ஒப்பிடுகின்ற சந்தர்ப்பங்களில் மிக பிரதானமாக இலங்கை சமூகத்தை இந்த பொறுத்தவரையில் பிரதானமாக புகைப்பவர்கள், வெற்றிலை பாவிப்பவர்கள், இந்த புகையிலை பாவினையுடையவர்கள் ஆண்களாக இருக்கின்றார்கள்.
ஆண்கள்
எனவே இதன் காரணமாக அவர்கள் பெண்களை விட ஒப்பிடுகின்ற சந்தர்ப்பங்களில் ஒரு அதிக வாய்ப்புள்ளவர்களாக காணப்படுகின்றார்கள்.
இரண்டு தரப்பினரும் அதிகமாக இதை எடுத்துக்கொண்டாலும் அதிலே ஆண்கள் தான் அதிகமாக பாவிப்பதனால் ஆண்களுக்கு அதிகமாக இலங்கையில வாய் புற்றுநோய் அதிகமாக காணப்படுகிறது.
அதிகமாக பாவிக்கின்றார்கள், வாய்ப்பு கூட.
இவற்றோடு இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி உங்களிடம் கேட்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் அண்மை காலங்களாக நாங்கள் பார்த்திருக்கிறோம், செய்திகள் வாயிலாக படித்திருக்கிறோம், பாடசாலை மாணவர்கள் குறிப்பாக சிறுவர்களும் இந்த புற்றுநோயால், இந்த புற்றுநோய் என்கின்ற பொழுது வாய் வழி புற்றுநோய் இல்லாமல் புற்றுநோயால் அதிகமான குழந்தைகள் இலங்கையில பாதிக்கப்படுவதாகவும் மரண சம்பவங்களும் இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது பற்றி சிறு விளக்கம் தாருங்கள்.
இலங்கையை பொறுத்தவரை சிறுவர்கள் என்று குறிப்பாக குறிப்பிட்டீர்கள். சிறுவர்கள் மாத்திரமல்ல, நீங்கள் கடந்த காலங்கள் கடந்த தசாப்தங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற சந்தர்ப்பங்களில் சிறுவர்களில் புற்றுநோய் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றது. அதே போன்று வளர்ந்தவர்களின் தான் இந்த புற்றுநோய் சம்பவங்கள் கடந்த தசாப்தங்களை விட மிக அதிகமாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இதற்கு பல்வேறுபட்ட காரணங்கள் கூறப்படுகின்றது. முதலாவது எங்களுடைய உணவு பழக்கம், முறையற்ற உணவு பழக்கம் காணப்படுகின்றது. கடந்த தசாப்தங்களில் நாங்கள் வீட்டில் சமைத்து மாவை எடுத்துக்கொண்டால் கூட வீட்டில் தான் அரைப்போம். மற்ற தூள்களை எடுத்துக்கொண்டாலும் வீட்டில் அரைத்து பாவித்த சந்தர்ப்பங்கள் தான் காணப்படுகின்றது. தற்பொழுது அந்த நிலை மாறி அபிவிருத்தி என்ற பேச்சில் தற்பொழுது இன்ஸ்டன்ட் ஃபுட்ஸ் தான் அதிகமாக பாவிக்கப்படுகின்றது. பாடசாலை மாணவர்களை எடுத்துக்கொண்டால் பெற்றோர்கள் இது தொடர்பாக மிகவும் கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும்.
அதிகமாக பெற்றோர்கள் தற்காலத்தில் பாடசாலை மாணவர்களுக்கு இன்ஸ்டன்ட் ஃபுட்ஸ் தான் கொடுத்து அனுப்புகின்றார்கள். அது நூடுல்ஸாக இருக்கலாம், பேக்கரி ஐட்டம்களாக இருக்கலாம், அதே போன்று டிரான்ஸ்ஃபேட் அதிகமாக இருக்கின்ற, டிரான்ஸ் கொழுப்புகள் அதிகமாக இருக்கின்ற உணவு பதார்த்தங்களாக இருக்கலாம். அதே போன்று இவ்வாறான உடனடியாக தயாரிக்கப்படுகின்ற உணவுகளைத்தான் அதிகமாக இந்த சிறுவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். அதே போன்று பேக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட உணவு பதார்த்தங்களை பயன்படுத்துகின்றார்கள். பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட சிப்ஸ் வகைகளாக இருக்கலாம், அதே போன்று பன் வகைகளாக இருக்கலாம். அனைத்து விதங்களும் அனைத்து விதமான சாப்பாடுகளும் இவ்வாறான இன்ஸ்டன்ட் ஃபுட்ஸ் உடனடி உணவுகளாகத்தான் காணப்படுகின்றது. எனவே இதில் பதப்படுத்துவதற்காக பல ரசாயனங்களை பயன்படுத்துகின்றார்கள். எனவே இது ஒரு மிக பிரதான ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. முறையற்ற உணவு பழக்கம். அடுத்த விடயம், ஓய்வு இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், உளத்தகைப்புடன் இருக்கின்றார்கள். வேலை பார்க்கின்ற வளர்ந்தவர்களாக இருக்கலாம், சிறுவர்களாக இருக்கலாம், உறக்கம் குறைவாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக நோய் எதிர்ப்பு சக்திகள் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றன. மிகவும் குறைந்த அளவு தூங்குகின்றார்கள், அதிகம் ஸ்கிரீனுக்கு முன்னால் செலவிடுகின்றார்கள். எனவே அவர்களுடைய ஒழுங்கான தூக்கம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக இவருடைய நோய் எதிர்ப்பு சக்தி வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. முறையற்ற உணவு, உளத்தகைப்பு, முறையற்ற ஆரோக்கியமற்ற தூக்கம் போன்றன பிரதான காரணங்களாக அமைகின்றன. அதே போன்று உடற்பயிற்சிகளும் குறைவாக காணப்படுகின்றது தற்காலத்தில். எனவே இவ்வாறான காரணங்கள் காரணமாகத்தான் தற்பொழுது மாணவர்கள் மத்தியில் மாத்திரமன்றி வளர்ந்தவர்களிடத்திலும் இந்த புற்றுநோய் மட்டுமன்றி மற்றைய நோய்களும் அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக புற்றுநோய் அதிகரிப்பதற்கும் இது காரணமாக அமைந்திருக்கின்றது.
நன்றி டாக்டர். ஏராளமான நிறைய விஷயங்களை சுருக்கமாகவும் அழகாகவும் தெளிவாகவும் இந்த காலகட்டத்தில் மனிதன் ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கிற நேரங்களில் உண்மையிலேயே முக்கியமான நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லி எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தீர்கள். இதுவரை நேரமும் எங்களோடு இணைந்து இந்த காணொலியில் வந்து சிறப்பித்ததுக்காக உங்களுக்கு எங்களது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய தமிழ் ஊடக பேச்சாளர் அன்புக்குரிய வைத்தியர் Anfas Farook அவர்களுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.